நானும் அவங்களும் ஒரு future ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கம். பல பேருக்கு உதவணுன்றது தான். அதை கெடுக்காதீங்க, அதை யாரும் கெடுக்கவும் முடியாது.
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
பல உயிரை காப்பாத்துனா ஒரு ஒரு ஹீலர் அவங்க. அவங்க ஒரு லைசன்ஸ் சைக்காலஜிஸ்ட். அவங்களெல்லாம் அப்படிலாம் இழுக்காதீங்க.
கூட்டி கழிச்சு பார்த்தா லாபமா நஷ்டமா?
ஜெயம் ரவி மற்றும் மனைவி ஆர்த்தியோட விவாகரத்து ஹாலிவுட்லேயே பரபரப்பான ஒரு செய்தியா போய்கிட்டு இருக்கு. சூர்யா ஜோதிகாவுக்கு அடுத்தது மக்களால் ரசிக்கப்படும் அழகான ஜோடிகளா இருந்தவங்க ஜெயம் ரவியும் ஆர்த்தியும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அழகான ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. ரவியோட பெரிய பையன் ஜெயம் ரவியோட சேர்ந்து டிக் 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 அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர்த்தோட விவாகரத்துக்கு பல காரணங்களை சொல்றாங்க. ஆர்த்தியோட அம்மா ஆர்த்தி ஒரு பணக்கார வீட்டு பெண், அதனால ரொம்ப டாமினேட்டா இருக்கிறாங்கன்னு எல்லோருமே ஆர்த்தியை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருந்த நிலையில இப்போ டார்கெட் ஜெயம் ரவி மேல திரும்பி இருக்கு. ஜெயம் ரவி விவாகரத்தை அறிவிச்ச பிறகு என் கவனத்திற்கு வராமலேயே டைவர்ஸ் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு ஆர்த்தி சொன்னதை கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருந்தாலும் நானும் என்னோட குழந்தைகளும் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னோட கணவரை சந்திக்க பல முயற்சிகளை எடுத்தும் என்னால் முடியலன்னு அவங்க சொன்னது உண்மையா இருக்கலாம். இந்த நிலையில ஜெயம் ரவியோட காரை கோவா பாடகி கெனிஷா பிரான்சிஸ் ஓட்டியதாகவும் அதற்காக வந்த ஃபைன் ஆர்த்தியோட போன்ல நோட்டிபிகேஷன் காட்டுனதுனாலதான் இத்தனை பிரச்சனை எழும்பி இருக்குன்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. இந்த நிலையில தன் அண்ணன் ஏற்பாடு செய்திருந்த ஒரு விழால கலந்து கொண்ட ஜெயம் ரவி கிட்ட இது பற்றி கேட்ட பொழுது, வாழுங்க, வாழ விடுங்க, யார் யாரோ பேரை சொல்லி இப்படி நியூஸ் பண்றாங்க, இப்படி பண்ணாதீங்க, பர்சனல் லைஃபை பர்சனல் லைஃபா இருக்க விடுங்க. அறுநூறு பேரோட உயிரை காப்பாத்துறவங்க கெனிஷா, அவங்க ஒரு ஹீலர், லைசன்ஸ்டு சைக்காலஜிஸ்ட். நானும் அவங்களும் ஃப்யூச்சரில் ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கலான்னு இருந்தோம். அது எங்களோட நோக்கம். அதன் மூலம் பல பேருக்கு உதவணும். யாருமே தடுக்கணும்னு நினைக்காதீங்க, தடுக்கவும் முடியாது. தேவையில்லாம யாரையும் இழுக்காதீங்க, கெனிஷாவை பற்றி பேசாதீங்கன்னு ஜெயம் ரவி கூறியிருக்கிறாரு. மேலும் ஜெயம் ரவி கூறியது என்னன்னா, இந்த முடிவுல கடந்த சில மாதங்களாவே இருந்தேன். தனிப்பட்ட முறையில இது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இதற்கு முன்னாடியே ரெண்டு முறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன். அதன் பின்னாடி ஆர்த்தியோட அப்பா என்கிட்ட பேசினாரு. ஆர்த்தி வெளியிட்ட அறிக்கையில என் கவனத்திற்கு வராமையே இந்த முடிவு எடுக்கப்பட்டதுன்னு சொன்னது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என் மூத்த மகன்கிட்ட இது பற்றி சொன்னேன். அவனுக்கு எப்படி புரியுமோ அப்படி பேசியிருக்கேன். எல்லா குழந்தைகளும் போல அவனும் நாங்கள் சேர வேண்டும் என்றுதான் சொல்கிறான். என்னோட மகன்கள் என்னுடன் தான் இருக்காங்க. என் பெற்றோர்கள் இந்த முடிவை ஏற்றுக்கொண்டார்கள். என்னுடன் இன்னொரு பெண்ணை இணைத்து பேசுவது தவறு. அந்த பெண் ஒரு ஆதரவற்ற பெண். தவறு நடக்குதுன்னா நிச்சயம் ரெண்டு பக்கமுமே காரணம் இருக்கலாம். ஆர்த்தி, ஜெயம் ரவி ரெண்டு பேருமே தன்னோட விவாகரத்துக்கான காரணங்களை அவங்க சொல்லாத வரைக்கும் எல்லா காரணங்களுமே ஒரு யூகம்தான். ஜெயம் ரவிக்கு உண்மையிலேயுமே கெனிஷா கூட தொடர்பு இருக்குமா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குற நண்பர்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நாளை மீண்டும் ஒரு சூப்பரான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி ரேவதி.